வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். புதிய அமைச்சரவையின் முதல் நகர்வு மக்களின் அவசர தேவைகள் பூர்த்தி செய்வதற்கு அரசாங்கம் செயற்படும். சர்வதேச நாணய நிதியத்திடம் ஜனாதிபதி அனுர உறுதி. முதல் வெளிநாட்டு பயணமாக இந்தியா செல்கின்றார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. கொள்ளையடிக்கப்பட்ட மக்களின் செல்வங்களை மீட்டு வர களமிறங்கும் அனுர அரசு. எதிர்க்கட்சித் தலைவர் பதவிக்கு ஹர்ஷ டி சில்வா சிக்கலில் சஜித் பிரேமதாச. கற்கோவளம் ராணுவ முகாமை உடனடியாக அகற்றுமாறு உத்தரவு. உரிமையாளர்களிடம் காணி ஒப்படைக்குமாறும் பணிப்பு. ரவி கருணாநாயக்க, நாமல் ராஜபக்ஷ, சத்தியலிங்கம் ஆகியோரின் பெயர்கள் வர்த்தமானியில் வெளியீடு. வடக்கு மக்கள் அரசுக்கு வழங்கிய அசாதாரண ஆணை விமல் வீரவங்ச புகழாரம். மஹிந்தவின் கனவு நனவாகியது நாமல் ராஜபக்ஷ கருத்து. இன்று நள்ளிரவு முதல் அமலாகும் தடை, வெளியானது அவசர அறிவிப்பு. பாடசாலைகளுக்கு விடுமுறை, கல்வி அமைச்சு வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. அனுர அரசை வாழ்த்துகின்றேன், தமிழ் பிரதிநிதித்துவம் இல்லாமல் போனதால் மனம் வருந்துகின்றேன், விசேட அறிக்கையில் மனோ கணேசன் தெரிவிப்பு. குழந்தைகளிடையே அதிகரிக்கும் காய்ச்சல் அறிகுறிகள், பெற்றோருக்கு அவசர எச்சரிக்கை. சர்வதேச நாணய நிதியத்தினால் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள வேலை திட்டத்தின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் புதிய அமைச்சர்கள் குழுவுடன் நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் குழு ஒன்று கலந்துரையாடியுள்ளது. குறித்த கலந்துரையாடலானது நேற்று பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது. இந்த சந்திப்பில் சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் குழு மற்றும் அதன் சிரேஷ்ட தூதுக்குழு தலைவர் பீட்டர் ப்ரூவர் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதன்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது அரசாங்கம் பெற்ற மக்கள் ஆணையுடன் இலங்கையின் பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதன் மூலம் சர்வதேச நாணய நிதியத்துடன் ஒத்துழைப்புடன் செயற்பட தயாராக இருப்பதாக மீண்டும் உறுதிப்படுத்தினார். சர்வதேச நாணய நிதியத்தின் தூதுக்குழுவினர் தீர்மானகரமான தேர்தல் வெற்றிக்கு ஜனாதிபதி மற்றும் அணியினருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்ததுடன் புதிய அரசாங்கத்துடன் ஒத்துழைப்புடன் செயற்பட எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்தனர். மேலும் சர்வதேச நாணய நிதியத்தின் வேலை திட்டத்தின் வெற்றியானது தற்போதுள்ள ஆட்சியின் மீது பொதுமக்களின் நம்பிக்கையை கட்டியெழுப்புவதில் தங்கியுள்ளது என்று வலியுறுத்திய ஜனாதிபதி மக்கள் ஆணைக்கு அமைய செயற்படுவது தமது ஆட்சியின் பொறுப்பு என்றும் வலியுறுத்தினார். மக்களின் அவசர தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு தமது அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாக தெரிவித்த ஜனாதிபதி மக்கள் எதிர்நோக்கும் சிரமங்களை கருத்தில் கொண்டு சமநிலையான அணுகுமுறையை கடைபிடிக்குமாறு சர்வதேச நாணய நிதியத்திடம் கோரிக்கை விடுத்தார். தனது தலைமையின் கீழ் சிறுவர் வறுமை மற்றும் போசாக்கின்மை போன்ற அத்தியாவசிய நலன்களுக்கு முன்னுரிமை அளிப்பதையும் சமூக சேவைகளுக்கான ஒதுக்கீடுகள் திறம்பட பயன்படுத்தப்படுவதையும் உறுதி செய்தார்.
இதேவேளை இலங்கைக்கு விஜயம் செய்த சர்வதேச நாணய நிதியத்தின் சிரேஷ்ட தூதுவர் பீட்டர் ப்ரூவர் தலைமையிலான குழுவினர் நேற்றைய தினம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கொழும்பில் உள்ள அவரது அலுவலகத்தில் சந்தித்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் நிதி ராஜாங்க அமைச்சர் சகான் சேமசிங்க தமது எக்ஸ் பதிவில் இதனை தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பின் போது பங்கேற்ற முன்னாள் நிதியமைச்சர் சகான் சேமசிங்க இலங்கையின் பொருளாதாரத்தை அதன் மோசமான நெருக்கடியிலிருந்து மீட்டெடுப்பதற்கும் அதை அமைப்பதற்கும் முன்னாள் அரசாங்கத்தின் குறிப்பிடத்தக்க முயற்சிகள் இந்த சந்திப்பின் போது பாராட்டப்பட்டதாக கூறியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க டிசம்பர் மாதம் இந்தியாவிற்கு விஜயம் செய்ய உள்ளதாக புதிய வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், ஜனாதிபதி எதிர்வரும் டிசம்பர் மாத நடுப்பகுதியில் இந்தியாவிற்கு பயணம் மேற்கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஜனாதிபதி தனது விஜயத்தின் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் கலந்துரையாடலில் ஈடுபட உள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ஷ, மைத்ரிபால சிறிசேன, கோட்டபாய ராஜபக்ஷ ஆகியோர் முதலில் இந்தியாவிற்கு தமது முதல் பயணத்தை மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவும் தனது முதலாவது வெளிநாட்டு பயணத்தை இந்தியாவிற்கு மேற்கொள்ள உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை விஜித ஹேரத் இலங்கையின் வெளிவிவகார அமைச்சராக மீண்டும் தெரிவானமைக்கு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் வாழ்த்து கூறியுள்ளார். அவர் தமது எக்ஸ் தளத்தில் இந்த வாழ்த்தினை தெரிவித்துள்ளார். இலங்கை வெளிவிவகார அமைச்சருடன் இணைந்து பணியாற்றவும் முக்கிய விடயங்களில் ஆதரவு வழங்க தயாராக இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான பங்காளித்துவத்தை மேலும் வலுப்படுத்த இணைந்து செயற்பட தயாராக உள்ளதாகவும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். நாட்டு மக்களிடமிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட அனைத்து செல்வங்களையும் மீட்பதற்காக அரசாங்கம் செயற்பட்டு வருவதாக வர்த்தகம், வாணிபம் மற்றும் உணவு பாதுகாப்பு கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். புதிய அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அத்தோடு மக்களின் அனைத்து எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்ற தயாராக இருப்பதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் மக்களை பிழிந்து எடுத்துக் கொண்டிருக்கின்ற மாபியாக்களுக்கு இனிமேல் அவர்களின் நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியாமல் போகும் என்றும் அமைச்சர் வசந்த சமரசிங்க வலியுறுத்தியுள்ளார். அதனைத் தொடர்ந்து எதிர்காலத்தில் மக்கள் குறைந்த விலையிலும் தட்டுப்பாடு இன்றி பொருட்களையும் வாங்கக்கூடிய சந்தை உருவாகும் என்றும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி கட்சிக்குள் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளதாக கட்சி வட்டார தகவல்கள் கூறுகின்றன. சஜித் பிரேமதாசா கட்சியின் தலைவராக செயற்படுவதுடன் எதிர்க்கட்சித் தலைவர் பதவியானது ஹர்ஷ டி சில்வாவிற்கு வழங்கப்பட வேண்டும் என்று அழுத்தங்கள் கட்சிக்குள் எழுந்துள்ளதாகவே கூறப்படுகின்றது. சஜித் பிரேமதாசா தொடர்ச்சியாக 2 ஜனாதிபதி தேர்தல்களிலும் 2 பொதுத் தேர்தல்களிலும் தோல்வியடைந்த நிலையில் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவே கூறப்படுகின்றது. அதற்கமைய நாடாளுமன்ற உறுப்பினரான ஹர்ஷ டி சில்வாவை எதிர்க்கட்சித் தலைவராக நியமிப்பதன் மூலம் அரசாங்கத்தை வெற்றிகரமாக எதிர்கொள்ள முடியும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
தற்போதைய அரசாங்கத்திற்கு மக்கள் வழங்கிய ஆணையானது 3-2 பெரும்பான்மை அதிகாரத்திற்கு மதிப்பளிப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் ஊடக பேச்சாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான எஸ்.எம். மரிக்கார் தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் அதிகாரத்தை பெறுவதற்காக நாட்டு மக்களுக்கு பல வாக்குறுதிகளை வழங்கியுள்ளது. அரசாங்கம் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றும் வகையில் செயல்பட எதிர்க்கட்சியாக ஐக்கிய மக்கள் சக்தி தயாராக உள்ளது. மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர் மட்டத்திற்கு கொண்டு வந்து நாட்டில் மாற்றத்தை ஏற்படுத்த மக்களுக்காக அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றச் செய்வதே எதிர்க்கட்சியின் முதன்மையான பணியாகும். நாட்டை வீழ்ச்சிக்கு இட்டு செல்லவோ, நாட்டின் பொருளாதாரத்தை அளிக்கவோ அல்லது குறுகிய அரசியல் நலன்களின் அடிப்படையில் செயல்படவோ ஐக்கிய மக்கள் சக்தி ஒருபோதும் இடமளிக்காது என்று தெரிவித்தார். அரசாங்கம் தவறான பாதையில் செல்லும் போது அதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஊடக பேச்சாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான எஸ்.எம். மரிக்கார் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கற்கோவளம் பகுதியில் தனியார் காணியில் அமைந்துள்ள இராணுவ முகாமிலிருந்து இராணுவத்தினரை உடனடியாக வெளியேறுமாறு இராணுவ தலைமையகத்தால் உத்தரவிடப்பட்டுள்ளது. இதற்கமைய 14 நாட்களுக்குள் குறித்த இராணுவ முகாம் அமைந்துள்ள காணியிலிருந்து வெளியேறுமாறு இராணுவ தலைமையகம் அறிவித்துள்ளது. இந்நிலையில் இராணுவ முகாமிலிருந்து வெளியேறுகின்ற நடவடிக்கைகளில் இராணுவத்தினர் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். குறித்த இராணுவ முகாம் அமைந்துள்ள காணியிலிருந்து இராணுவத்தை வெளியேறுமாறு பல அரசியல் கட்சிகள் இணைந்து போராட்டம் நடத்தியிருந்ததுடன் நில அளவை செய்வதற்கும் பல தடவைகள் முயற்சிக்கப்பட்டிருந்தது. இதையடுத்து அரசாங்கம் பொறுப்பேற்று சில மணி நேரங்களில் இந்த உத்தரவு இராணுவ தலைமையகத்தால் விடுக்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் அவர்களை இலங்கை கடற்படையின் வடபிராந்திய கட்டளை தளபதி ரியல் அட்மிரல் துஷார கருணதுங்க நேற்று ஆளுநர் செயலகத்தில் மரியாதை நிமித்தமாக சந்தித்து கலந்துரையாடினார். சந்திப்பின் போது யாழ் தீவு பகுதி மக்களின் கடல் மார்க்க போக்குவரத்து மற்றும் தீவுகளில் வசிக்கின்ற மக்களுக்கான வசதி வாய்ப்புகளை பெற்றுக் கொடுப்பதற்கு இலங்கை கடற்படை முன்னெடுத்துள்ள செயற்பாடுகளின் முக்கியத்துவம் தொடர்பாகவும் ஆராயப்பட்டது. தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக ரவி கருணாநாயக்க, நாமல் ராஜபக்ஷ மற்றும் சத்தியலிங்கம் ஆகியோரின் பெயர்களை அறிவித்து வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணைக்குழுவினால் இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. இதேவேளை தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவிக்கு ரவி கருணாநாயக்காவின் பெயர் கட்சிகளின் அனுமதியின்றி தன்னிச்சையான முறையில் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக புதிய ஜனநாயக முன்னணியின் தலைவர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பான தீர்மானம் பற்றி அனைத்து தரப்பினரும் கூடி முடிவு எட்டப்படவிருந்த நிலையில் கட்சியின் செயலாளர் தன்னிச்சையாக ரவி கருணாநாயக்காவின் பெயரை பரிந்துரைத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இவ்வாறான தன்னிச்சையான செயற்பாட்டை அனுமதிக்க முடியாது என்றும் புதிய ஜனநாயக முன்னணியின் தலைவர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார்.
பொதுத் தேர்தலில் ஜனதா விமுக்தி பெரமுன தலைமையிலான தேசிய மக்கள் சக்திக்கு வடக்கு மக்கள் வாக்களித்தது இனவாதம் மற்றும் பிரிவினைவாதத்தின் மீதான வெறுப்பையே பிரதிபலிக்கின்றது என்று தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவங்ச தெரிவித்துள்ளார். இது வழக்கத்திற்கு மாறான ஆணை என்றும் இதை அரசு புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும் என்றும் அவர் கூறினார். கனேடிய தமிழ் சங்கம் போன்ற நிறுவனங்கள் மீண்டும் இனவாத, மதவாத, பிரிவினைவாத கோரிக்கைகளை முன்வைத்துள்ளதாகவும் அவற்றை திருப்திப்படுத்துவதற்கு பதிலாக ஐக்கிய நாட்டிலுள்ள அனைத்து மக்களின் விருப்பங்களையும் நிறைவேற்றுவதற்கான பயணத்தை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆணையின் மூலம் பொருளாதார நெருக்கடி விரைவில் தீர்க்கப்பட்டு மக்களுக்கு நியாயமான நாள் அமையும் என்று மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள் என்றார். அரசாங்கம் சரியான பாதையில் செல்லவில்லை என்றால் மக்களை திரட்டி அதற்கு தலைமைத்துவத்தை வழங்குவதே தேசிய சுதந்திர முன்னணியின் வகிப்பாகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் கனவு தற்போதைய அரசாங்கத்தின் வெற்றியின் மூலம் நனவாகியுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நேற்று வெளியிட்டு கடிதம் ஒன்றில் நாமல் ராஜபக்ஷ பின்வருமாறு குறிப்பிட்டுள்ளார். தெற்கிலுள்ள அரசியல் கட்சிகள் வடக்கு மக்களை கவரக்கூடிய சூழலை உருவாக்குவது மஹிந்த ராஜபக்ஷவின் கனவாக இருந்தது. தற்போதைய அரசாங்கத்தின் வெற்றியின் மூலம் அந்த கனவு நனவாகியுள்ளதாக நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் நாட்டை மீண்டும் பிரிவினைவாதத்திற்கு இட்டுச் செல்லும் எந்தவொரு செயற்பாட்டிற்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி இடமளிக்காது என்று நாமல் ராஜபக்ஷ வெளியிட்ட கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நாட்டின் நலன் கருதி அரசாங்கம் எடுக்கும் சிறந்த தீர்மானங்களுக்கு நிபந்தனையற்ற வகையில் ஒத்துழைப்பு வழங்குவேன் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காலி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சானக மெதகொட தெரிவித்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. 2024 கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கான அனைத்து விரிவுரைகள், பயிற்சி வகுப்புகள், பட்டறைகள் மற்றும் கருத்தரங்குகள் இன்று நள்ளிரவு முதல் தடை செய்யப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பானது பரீட்சை திணைக்களத்தினால் விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் உயர்தர பரீட்சைக்கான கண்காணிப்பு பணிகளும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இந்த விதிமுறைக்கு இணங்க தவறுவோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கம் மற்றும் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட தனியார் பாடசாலைகளுக்கான மூன்றாம் தவணையின் முடிவு மற்றும் தொடங்குவதற்கான அட்டவணையை கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இதன்படி மூன்றாம் கல்வி பருவத்தின் முதற்கட்டம் 2024 நவம்பர் 22ஆம் தேதியன்று முடிவடையும். பாடசாலை விடுமுறைகள் 23 நவம்பர் 2024 முதல் ஜனவரி 1, 2025 வரை நடைமுறையில் இருக்கும். இந்த காலப்பகுதியில் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை இடம்பெறும் என்றும் அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. மூன்றாம் கல்வி பருவத்தின் இரண்டாம் கட்டம் 2025 ஜனவரி 2 முதல் 17 வரை நடத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்துவிட்டது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் ஆட்சி அமைக்கும் அனுரகுமார திசாநாயக்க அரசிற்கும் எனது வாழ்த்துக்கள் என்று தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோகணேசன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் நேற்று விடுத்துள்ள அறிக்கையில், நாட்டின் தேசிய தீர்மானங்கள் எடுக்கப்படுகின்ற கொழும்பு தலைநகர் மாவட்டத்தில் தமிழர் பிரதிநிதித்துவத்தை இரட்டிப்பாக்க நமது கட்சி எடுத்துக்கொண்ட முயற்சி வெற்றி பெறவில்லை. இன்றிருந்த ஒரு தமிழ் பிரதிநிதித்துவம் இல்லாமல் போய்விட்டது. இதனையிட்டு நான் மனவருத்தம் அடைகின்றேன். எனினும் கொழும்பு தலைநகர் மாவட்டத்தில் இருந்த தமது 2 பிரதிநிதித்துவங்களை தக்க வைத்துக் கொண்டு இன்று அதை மூன்றாவதாக அதிகரித்துக் கொண்ட சகோதர தமிழ் பேசுகின்ற முஸ்லிம் உடன்பிறப்புகளை எண்ணி மகிழ்ச்சி அடைகின்றேன். அடித்துள்ள அரசியல் அலையின் மத்தியிலும் மக்கள் எமது வேட்பாளர்கள் போட்டியிட்ட 7 மாவட்டங்களில் 2,37,123 விருப்பு வாக்குகளை எமது வாக்காளர்கள் தமிழ் முற்போக்கு கூட்டணிக்கு வழங்கியுள்ளார்கள் என்றும் அதற்கு விசேட நன்றிகள் என்றும் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியினால் வழங்கப்பட்ட தேசிய பட்டியல் ஆசனம் மீள பெறப்பட வேண்டும், அந்த தேசிய பட்டியல் பெண் ஒருவருக்கு வழங்கப்பட வேண்டும் என்று கிருஷ்ணபிள்ளை ஜெயஸ்ரீல் தெரிவித்தார். அம்பாறை மாவட்டம் காரைதீவு பகுதியில் அமைந்துள்ள இலங்கை தமிழரசுக் கட்சியின் அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சியினுடைய கட்டுக்கோப்பாக இந்த கட்சியை வழிநடத்த வேண்டிய செயல்பாட்டை இந்த உயிர்பீட உறுப்பினர்கள் செயல்படுத்த வேண்டும். குறிப்பாக 8 ஆசனம் எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. 7 ஆசனம் 7 மாவட்டங்களிலே வெற்றி பெற்றிருந்தாலும் தேசிய பட்டியல் ஆசனம் என்பது இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் ஐயா சத்தியலிங்கம் ஐயா அவர்களுக்கு வழங்கியது ஒரு சரியான தெரிவில்லை என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொள்வதோடு அதில் மாற்றம் வர வேண்டும் என்கின்றதையும் நான் வலியுறுத்துகின்றேன். குறிப்பாக இந்த நாட்டில் சமத்துவம் என்கின்ற அடிப்படையிலே பெண்களுக்கும் ஒரு உரிமை வழங்கப்பட வேண்டும். வடக்கிலேயோ கிழக்கிலேயோ அது ஒரு பெண்ணுக்கான தேசிய பட்டியல் ஆசனம் வழங்கப்பட்டிருக்க வேண்டும். அதிலே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய உயர்பீட உறுப்பினர்கள் உண்மையிலே மக்கள், வடகிழக்கில் வாழ்கின்ற மக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு தெரிவை செய்திருக்கின்றார்கள். ஆகையால் அதன் காரணமாக இன்று கிழக்கு மாகாணத்திலே ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கின்றது.
நாட்டில் இந்த வருடத்தின் இதுவரையான கால பகுதிக்குள் 44,000 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்தோடு அதிகளவான டெங்கு நோயாளர்கள் கொழும்பு மாவட்டத்திலிருந்து பதிவாகியுள்ள நிலையில் அவர்களின் மொத்த எண்ணிக்கை 11,078 ஆகும். கம்பகா, களுத்துறை, கண்டி, ரத்னபுரி மற்றும் யாழ்ப்பாணம் ஆகிய மாவட்டங்களிலிருந்தும் அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் இதுவரையான காலப்பகுதிக்குள் 20 டெங்கு மரணங்கள் பதிவாகியுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
குழந்தைகள் மத்தியில் காய்ச்சல் அறிகுறிகள் அதிகரித்து வருவதுடன் வைரஸ் தொற்று மற்றும் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக சீமாட்டி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் குழந்தைகள் நல மருத்துவ ஆலோசகர் டாக்டர் தீபால் பெரேரா தெரிவித்தார். இருமல், சளி, உடல்வலி மற்றும் அவ்வப்போது வாந்தி உள்ளிட்ட வைரஸ் காய்ச்சல் அறிகுறிகள் பொதுவாக பாதிக்கப்பட்ட குழந்தைகளில் காணப்படுவதாக அவர் தெரிவித்தார். குறிப்பாக 3 நாட்களுக்கு மேல் காய்ச்சல் நீடித்தால் குழந்தைகளின் அறிகுறிகளை உன்னிப்பாக அவதானித்து உடனடியாக மருத்துவ உதவியை நாடுமாறு பெற்றோருக்கு அவர் அறிவுறுத்தியுள்ளார். எனினும் பாடசாலை மாணவர்களிடையே கை, கால் மற்றும் வாய் பகுதிகளில் புண்கள் அதிகரித்து வருவதாகவும் வைத்தியர் குறிப்பிட்டுள்ளார். குழந்தைகளுக்கு உள்ளங்கைகள் மற்றும் கால்களில் சிறிய வெள்ளை கொப்பளங்கள் போன்ற அறிகுறிகள் இருந்தால், அதேபோல் வாயில் பழுப்பு நிற செதில்களுடன் சிவப்பு தோல் வெடிப்பு இருந்தால் பெற்றோர்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு சுகாதார அதிகாரிகள் கேட்டுக்கொள்கின்றார்கள். இந்த அறிகுறிகளில் சில இன்ஃபுளுவன்சாவின் அறிகுறிகளுடன் தொடர்புடையதென்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் பெற்றோர்கள் விழிப்புடன் இருப்பது மற்றும் காய்ச்சல் தொடர்ந்தால் மருத்துவ ஆலோசனை பெறுவது முக்கியம். மேலும் டெங்கு நோய் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லாத வகையில் இரத்த பரிசோதனைகளை செய்து கொள்ள வேண்டும் என்றும் பெற்றோருக்கு வலியுறுத்தியுள்ளார். இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.